ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Tamil Nadu முதலமைச்சர் திறனறிவு தேர்வுக்கான போன வருஷத்தோடைய question paper with answer key தான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கொஷின் பேப்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் முத முதல்ல இந்த டிஎன்சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த எக்ஸாம் பற்றி உங்களுக்கு தெரியும். ஐநூறு கேர்ள்ஸும் ஐநூறு பாய்ஸும், அதுவும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நடக்கக்கூடிய எக்ஸாம் தான் இது. ஸோ இது மூலமாக வந்து அவங்க யூஜி படிப்பை முடிக்கிற வரைக்கும், மூன்று ஆண்டு யூஜி படிப்பு முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் வந்துட்டுருக்கும். பத்து மாதத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாயாக வரும். அதாவது ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாயாக வந்து வரும். ஸோ இப்போ கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் நான் தமிழில் மட்டும் சொல்கிறேன், இங்கிலீஷில் வந்து நீங்கள் அப்படி பார்த்துக்கோங்க. கன அளவு மீ மற்றும் நிறை எம் கொண்ட ஒரு மரத்துண்டு நீர்த்தொட்டியில் மிதக்கிறது. மரத்துண்டின் மேல் கன அளவு வி மற்றும் நிறை எம் கொண்ட ஒரு இரும்பு துண்டு வைக்கப்படும் போது மரத்துண்டு மட்டும் முழுமையாக நீரில் மூழ்குகிறது. மேலும் அதன் மேற்பரப்பு படத்தில் காட்டியுள்ளபடி நீரின் மேற்பரப்புடன் ஒன்றி போகிறது. டி என்பது நீரின் அடர்த்தியாக கருதினால் இரும்பு துண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருப்பு கலரில் இருக்கிறத மார்க் பண்ணியிருக்காங்களா, கீழே இருக்கிறத அந்த சிமெண்ட் கலர் மாதிரி இருக்கிறத வந்து மரத்துண்டு அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணியிருக்காங்க. இதில் எது வந்து சரியானதுன்னு கேட்குறாங்க. சரியானது வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் எம். அதாவது கேபிட்டல் எம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு மரத்துண்டு, அதை தான் வந்து கேபிட்டல் எம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த மரத்துண்டினுடைய வெயிட், நிறை. அடுத்தது அந்த ஸ்மால் எம் அப்படிங்கிறது இரும்பு துண்டினுடைய நிறை. அப்போ இந்த ரெண்டுத்தோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவல் டு கன அளவு கொடுத்துருக்காங்க இல்லையா, V capital V into D, நீரினுடைய அடர்த்தி. எம் கூட்டல் எம் ஈக்குவல் டு விடி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, இருபது மீட்டர் பர் வினாடி வேகத்தில் நேரான சாலையில் செல்லும் அவசர ஊர்தியில் உள்ள அபாய சங்கு, அதாவது சைரன், ரெண்டாயிரத்தி நானூறு ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்ட ஒலியை வெளியிடுகிறது. பதினேழு மீட்டர் பர் வினாடி வேகத்தில் நகரும் ஒரு மகிழுந்து அவசர ஊர்திக்கு பின்னால் செல்கிறது. காற்றில் ஒலியின் வேகம் முந்நூற்றி நாற்பது மீட்டர் பர் வினாடி என்றால் மகிழுந்தில் செல்லும் நபர் கேட்கும் ஒலியின் அதிர்வு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபார்முலா வச்சு சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்ஷன் வந்து சி, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது hertz. N equal to five என்ற முதன்மை குவாண்டம் எண்ணை கொண்ட ஒரு அணுவில் உள்ள அதிகபட்ச துணை கூடுகளின் எண்ணிக்கை ஃபைவ் ஸ்கொயர்னு வரும். ஸோ இது வந்து two power five square twenty five. Option D. த்ரீக்கு வந்து ஆப்ஷன் டி. மகாத்மா காந்தி எதற்காக கடுமையாக வாதிட்டார்? பஞ்சாயத்து ராஜ். பஞ்சாயத்து ராஜுக்காக தான் கடுமையாக வந்து வாதிட்டிருப்பார். ஒரு மெல்லிய தட்ட குவி லென்ஸின் குவிய தொலைவு எஃப் ஆகும். அதன் வளைவு ஆரம் எஃப் பை டூ எனில் லென்ஸின் ஒளி விலகல் எண்ணின் மதிப்பு. அதாவது பிளானோ கான்வெக்ஸ் லென்ஸோடைய ஃபோக்கல் லென்த் எஃப் கொடுத்துருக்காங்க. Its radius of curvature equals F by டூன்னு சொல்லியிருக்காங்க. Refractive index of the lens, refractive index என்ன வரும்னா one point five zero, option C. K two M N O four and K two C R two O செவனில் உள்ள எம்என் மற்றும் சிஆரின் ஆக்சிஜனேற்ற எண் முறையே இதில் வந்து ஆக்சிடேஷன் நம்பர் கேட்குறாங்க மேங்கனீஸ்க்கும் குரோமியம்க்கும். மேங்கனீஸ்க்கு வந்து ப்ளஸ் சிக்ஸ், அதே போல் குரோமியம்க்கும் ப்ளஸ் சிக்ஸ், ப்ளஸ் சிக்ஸ் மற்றும் ப்ளஸ் சிக்ஸ், ஆப்ஷன் டி. இந்தியாவில் பிறந்த விஞ்ஞானி ஒருவருக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் வேதியியலுக்கான நோபல் பரிசு கீழ்கண்ட எந்த ஆய்வு பணிக்காக வழங்கப்பட்டது? ரைபோசோம்ஸ். ரைபோசோம்ஸ்க்காக தான் வந்து வழங்கியிருப்பாங்க நோபல் பரிசு. கோடு ஒன்றின் வழியாக நகரும் ஒரு துகளின் திசைவேக நேர வரைபடத்தில் காட்டியுள்ளபடி ஒரு வட்டத்தின் வளைவு O P Q என்ற வடிவத்தை கொண்டுள்ளது. P என்பது வளைவின் நடுப்புள்ளி எனில் துகளின் முடுக்கம் கேட்குறாங்க. அதாவது ஆக்சலரேஷன் ஆஃப் the particle என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். O P Q இதில் வந்து மேலே இருக்கிறது திசைவேகம், அந்த கீழே எக்ஸ் ஆக்சிஸில் இருக்கிறது காலம். ஆப்ஷன் சி, பி புள்ளியில் சுழியாக உள்ளது. அதாவது zero at P. Acceleration of the particle வந்து பார்த்திங்கன்னா அந்த பி அப்படிங்கிற பாயிண்டில் என்பது ஜீரோவாக இருக்கும். பின்வருவனவற்றை இணைக்கவும். ஃபோன் ஃபோன் லூ சினூக் போரா. ஸோ இதெல்லாம் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ப்ஸ், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஆல்ப்ஸ் மலையில் இருக்கும் மலைத்தொடர். அடுத்தது லூ அப்படிங்கிறது தார் டெசர்ட், நம்ம இந்தியாவில் நம்ம காண முடியும். சினுக் சினுக் அப்படின்றது ராக்கீஸ், நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ராக்கீஸ் மலைத்தொடரில் காணக்கூடியது. போரா அப்படின்றது மத்திய தரைக்கடல் பகுதி இத்தாலியில், மெடிட்ரேனியன் சீ இன் இத்தாலி, போரா. பின்வருவனவற்றுள் எது மெசபட்டோமியா நாகரிகத்துடன் தொடர்புடையது? கியூனிஃபார்ம் சிஸ்டம் ஆஃப் ரைட்டிங், அதாவது கியூனிஃபார்ம் எழுத்து முறை தான் வந்து மெசபட்டோமியன் சிவிலைசேஷன் கூட தொடர்புடையது. ரைசோபியம் பாக்டீரியா மற்றும் லெகுமினஸ் தாவர வேர் முடிச்சுகளுக்கு இடையேயான உறவு symbiotic. The relationship of rhizobium bacteria and root nodule of leguminous plants வந்து சிம்பயோட்டிக், அதாவது கூட்டுயிரி வாழ்க்கை முறை. ரோமானிய பேரரசுக்கு இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களின் பட்டியல் பற்றி ஒரு குறிப்பு எந்த ஆவணத்தில் உள்ளது அப்படின்னா Vienna Papyrus. Which document contains a note on the list of export articles shipped from India to the Roman Empire? Vienna Papyrus. Next மண்டலமும் அதனுடைய உறுப்பும் நம்ம கண்டுபிடிக்கணும். செரிமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா குடல், செரிமானம் குடல், கழிவு நீக்கம் கழிவு நீக்கம் சிறுநீரகம், சுவாசம் நுரையீரல், இனப்பெருக்கம் கருப்பைகள். ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் இது. செரிமானம் குடல், கழிவு நீக்கம் சிறுநீரகம், சுவாசம் நுரையீரல், இனப்பெருக்கம் கருப்பைகள். யுரேனியம் அணுக்கருவின் இயற்கையான கதிரியக்க சிதைவு பின்வரும் வரிசையில் வரிசையால் வழங்கப்படுகிறது. அதாவது ninety two U two thirty five gives two H E four plus X. X வந்து பார்த்திங்கன்னா minus one e power zero plus Y, Y equal to eighty nine A C two twenty seven plus two H E four மற்றும் பல. அணுக்கருக்கள் எக்ஸ் மற்றும் ஒய் முறையே, எது வந்து எக்ஸ் எது ஒய்ன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஈஸியாகவே கெஸ் பண்ணிடலாம். Ninety two U two thirty five இதை தான் பிரிச்சிருக்காங்க. இங்கே வந்து முதல்ல டூ வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ அடுத்தது வந்து நைன்ட்டி தான் வரும். ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிக்கலாம் நம்ம. So ninety T H two thirty one, ninety T H two thirty one thorium. அடுத்தது ninety one P A two thirty one, ninety one P A two thirty one, option B. பின்வருவனவற்றுள் உட்கரு மற்றும் செல் நுண்ணுறுப்புகள் இல்லாதது எது? Which of the following does not have nucleus and cell organelles? அதாவது மெச்சூர் மெமாலியன் ஆர்பிசி, முதிர்ந்த பாலூட்டி இரத்த சிவப்பணுவில் வந்து இந்த நியூக்ளியஸ் அண்ட் செல் ஆர்கனல்ஸ் வந்து இருக்காது, செல்லும் நுண்ணுறுப்புகளும் இருக்காது. பின்வருவனவற்றுள் முதன்மை துறையின் ஒரு பகுதியாக இல்லாதது எது? அழகு நிலையம், சலூன். கால்நடை வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, தேன் சேகரிப்பு இது எல்லாமே வந்து பிரைமரி செக்டாரில் வரும். ஆனால் இந்த சலூன் அப்படிங்கிறது பிரைமரி செக்டாரில் வராது, இது வந்து சர்வீஸ். நரம்பு செல்லில் உள்ள ரான்வீரின் கணுக்களின் செயல்பாடு. The function of nodes at Ranvier in the neuron is to speed up propagation of action potential. செயல்திறன் பரவுதலை விரைவுபடுத்துறது தான் இந்த ரான்வினோடைய ரான்வீரினுடைய வேலை. பின்வரும் C H three C H two C H B R C H two C O O H சேர்மத்தின் ஐயுபாக் பெயர். ஐயுபாக் நேம் கேட்குறாங்க இந்த காம்பவுண்டை கொடுத்துட்டு. Three bromo pentanoic acid, three bromo pentanoic acid, மூணு புரோமோ பென்டனோயிக் அமிலம். குறுக்குவெட்டு பரப்பளவு ஏ மற்றும் ஆரம் ஆர் கொண்ட ஒரு வட்ட வடிவ கம்பியின் மின்தடை ரோ ஆகும். படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி விட்டத்தின் எதிர் புள்ளிகள் பி மற்றும் கியூக்கு இடையிலான மின்தடையானது. Option D pi rho R by two A. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சுயராஜ்ய கட்சியை உருவாக்கியவர்கள் யாருன்னா மோத்திலால் நேரு மற்றும் சிஆர் தாஸ். மோத்திலால் நேரு மற்றும் சிஆர் தாஸ் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல ஸ்வராஜ் பார்ட்டியை இவங்க தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் எந்த சாகுபடிக்கு பெயர் பெற்றதுன்னா நெல். Thanjavur district is known for the cultivation of paddy. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டின் சூயஸ் கால்வாய் சிக்கலில் பின்வரும் எந்த நாடுகள் முக்கிய பங்கு வகித்தன? எகிப்து, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் Israel. Egypt, Britain, France and Israel. அழுத்தம் கன அளவு சார்ந்தவரை படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி ஒரு மோல் நல்லியல்பு வாயுவின் E gives F gives G gives H gives E பாதையில், அதாவது அந்த இஎஃப்ஜிஹெச்இ இந்த பாதையில் பின்வரும் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. வெப்பநிலை வந்து எஃப்லேருந்து ஜி வழியாகவும் ஜிலேருந்து ஹெச் வழியாகவும் வந்து மாறுது. Temperature changes along F to G and also along G to H. பின்வரும் நாடுகளில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு இல்லாத நாடு எது? யுனைடெட் கிங்டம், ஐக்கிய பேரரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி கீழ்காண்பனவற்றுள் எது அடிப்படை உரிமை அல்ல? சொத்துரிமை, ரைட் டு ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது அடிப்படை உரிமையிலேருந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஆறே ஆறு தான் வந்து இருக்குது. பின் குறிப்பிடப்பட்டுள்ளவர்களுள் இந்திய அரசியல் நிர்ணய சபையில் உறுப்பினராக இல்லாத ஆளுமையை குறிப்பிடுவோம். Mahatma Gandhi. Among the following indicate the personality who was not a member of the Constituent Assembly of Indiana Mahatma Gandhi அதில் இல்லை.
தளத் திசுவின் மையப்பகுதி பித்தில் காணப்படும் திசு தொகுப்பு parenchyma. Pith, the central part of the ground tissue is generally made up of parenchyma. நான்கு கூற்றுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் சரியான கூற்றுகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான கூற்றுகள் ஒன்று மூன்றும் தான். அயனி பிணைப்புகள் பொதுவாக சக பிணைப்புகளை விட வலுவானவை. Ionic bonds are usually stronger than covalent bonds. Next, ஒரு அணுவின் எலக்ட்ரான் மட்டுமே மற்ற பிணைக்கப்பட்ட அணுவுடன் பகிர்ந்து கொள்வதால் ஈதல் சக பிணைப்பு உருவாகிறது. Coordinate covalency is due to sharing of only one atom's electron with other bonded atom. ஒன்னும் த்ரீயும் வந்து கரெக்ட். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது எது? Kaveri delta. Granary of South India, Kaveri delta. பூமியின் மேற்பரப்பில் இருந்து ஹெச் தூரத்தில் இருக்கும்போது ஒரு நிறை எம் மீது பூமி செலுத்தும் ஈர்ப்பு விசை F is equal to G M M by R plus H the whole square ஆகும். இதில் ஜி என்பது ஈர்ப்பு மாறிலி, எம் என்பது பூமியின் நிறை மற்றும் ஆர் என்பது அதன் ஆரம். பின்வருவனவற்றுள் எந்த விசை தூர வரைபடம் சரியானது? ஆப்ஷன் ஏவே வந்து சரியானதா. தொலைவு வந்து எக்ஸ் ஆக்சிஸ்லும் விசை வந்து ஒய் ஆக்சிஸ்லும் கொடுத்துருக்காங்க. தொலைவு ஹெச், விசை வந்து எஃப், அப்படி குறைஞ்சிட்டே வரும். பின்வருவனவற்றுள் எது இந்தியாவில் உள்ள குழந்தைகளிடையே அதிக அளவிலான ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு காரணமாகிறது? உணவை குறைந்த அளவில் உறிஞ்சுதல், புவர் அப்சார்ப்ஷன் ஆஃப் ஃபுட். இதுதான் வந்து ஊட்டச்சத்து, அதாவது prevalence of high level of nutrition இன்செக்யூரிட்டிக்கு காரணம். பின்வருவனவற்றுள் அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பை தேர்ந்தெடுக்கவும். Election Commission of India constitutional பாடின்னு பார்த்தோன்னா இதில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம். வருமான அணுகுமுறையை பயன்படுத்தி மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடுவதில் பெரு பின்வருவனவற்றுள் எது சேர்க்கப்படவில்லை? சொத்து வரி, வெல்த் டேக்ஸை வந்து கால்குலேஷன் ஆஃப் ஜிடிபியில் வந்து சேர்க்கலை, இன்கம் அப்ரோச்சில் சேர்க்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. முப்பது மில்லி மூணு எம் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை நடுநிலையாக்க தேவைப்படும் one point five M phosphoric அமிலத்தின் அளவு. மோலார் நிறை கொடுத்துருக்காங்க. என் டூக்கு டுவெண்ட்டி எயிட் கிராமும் சிஎல் டூக்கு எழுபத்தி ஒரு கிராமும். ஸோ ஃபார்முலா படி போட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி மில்லி, இருபது மில்லி. வட அமெரிக்காவில் பதினேழு அறுபத்தி ஏழாம் ஆண்டின் டவுன்ஷெண்ட் சட்டங்கள் குறித்து பின்வருவனற்றுள் எது உண்மை? Townshend Acts of seventeen sixty seven in North America எது ட்ரூன்னு கேட்குறாங்க. சி தான். Duties imposed on import of glass, paper, paint, lead and tea. கண்ணாடி, காகிதம், வண்ணப்பூச்சு, ஈயம் மற்றும் தேயிலை ஆகியவற்றின் மீது இறக்குமதி வரிகள் விதிக்கப்பட்டன. ஒரு குறிப்பிட்ட அணுக்கருவின் அணு எண் இசட் மற்றும் நிறை எண் ஏ ஆகும். இது தொடர்ச்சியாக ஆல்பா சிதைவு, பீட்டா சிதைவு மற்றும் காமா சிதைவு ஆகியவற்றிற்கு உட்படுகிறது. இறுதி அணுக்கருவின் அணு எண் மற்றும் நிறை எண் முறையே இசட் வந்து ஒன்று, ஏ வந்து four, Z one A four. சட்டமறுப்பு இயக்கத்தின் போது தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரக அணிவகுப்பை வழிநடத்தியவர் யார்? சி ராஜகோபாலாச்சாரி. வேதாரண்யம்லேருந்து இது பண்ணது நம்ம திருச்சிராப்பள்ளி டு வேதாரண்யம் சி ராஜகோபாலாச்சாரி தலைமையில் தான். பூனா ஒப்பந்தம் யாருக்கிடையே எட்டப்பட்டது? காந்தியடிகள் மற்றும் அம்பேத்கர். Poona Pact, Gandhiji and Ambedkar. பின்வருவனவற்றுள் எந்த ஹார்மோன் கர்ப்ப காலத்தில் சிறுநீருடன் சுரக்கிறது?
Human chorionic gonadotrophic hormone, human chorionic gonadotrophic hormone, மனித கோரியோனிக் கொனடோட்ரோபிக் ஹார்மோன். பின் குறிப்பிட்டப்பட்டுள்ளவர்களுள் சிந்துவெளி எழுத்துக்களின் திராவிட வாசிப்புடன் தொடர்பில்லாதவர்கள் யார்? S R Rao, S R Rao. ஹார்மோன்களும் விளைவுகளும் கொடுத்துருக்காங்க. சைட்டோகைனின், ரிச்மண்ட் லாங் விளைவு, ஜிபரலின், ஜிபரலின் வந்து போல்டிங், ஆக்சின், ஆக்சின்ஸ் வந்து பார்த்தோன்னா கருவுறா கனியாதல், பார்த்தினோகார்பின்னு சொல்லுவாங்க. அப்சிசிக் ஆசிட், அதாவது அப்சிசிக் அமிலம், இது வந்து இலைத்துளை மூடல், ஸ்டொமேட்டல் க்ளோஷர். மொத்த உள்நாட்டு உற்பத்தி கணக்கீட்டில் பின்வருவனவற்றுள் எது சேர்க்கப்படவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா sales value of scrap material, வெட்டப்பட்ட சிறு துண்டுகளினுடைய விற்பனை மதிப்பு சேர்க்கலை. சுண்ணாம்பு பிரதேச நிலத்தோற்றங்கள் பின்வரும் எதன் செயல்பாட்டின் காரணமாக உருவாகின்றன? Ground water. Karst topography is formed due to the action of ground water, நிலத்தடி நீரை பொறுத்து. ஜாக்கோபியின் கட்சி பின்வரும் எந்த நாட்டுடன் தொடர்புடையது? பிரான்ஸ். Jacobin party, France. எண்பது அடிப்படை இணைகளை கொண்ட டிஎன்ஏவின் ஒரு பிரிவில் பதினாறு குவானைன் எச்சங்கள் உள்ளன. இந்த பிரிவில் எத்தனை அடினைன் எச்சங்கள் உள்ளன? அறுபத்தி நாலு. பின்வருவனவற்றுள் எது மனித மேம்பாட்டு குறியீட்டின் ஒரு பகுதியாக இல்லை? தாய்வழி சுகாதாரம், மெட்டர்னல் ஹெல்த். பின்வருவனவற்றுள் எந்த வைட்டமின் குறைபாடு காயம் குணமடைவதில் ஏற்படும் தாமதத்துடன் நெருக்கமான தொடர்புடையது? Vitamin C. Which of the following vitamin deficiency is closely connected to delay in wound healing? Vitamin C. பின்வருவனவற்றை பொருத்தவும். நோய், நோய் உண்டாக்கும் காரணி. Malaria, protozoa, typhoid, bacteria, dengue, virus, filaria, nematode. Malaria, protozoa, typhoid, bacteria, dengue virus, filaria, nematode. எழுபத்தி மூணாவது மற்றும் எழுபத்தி நாலாவது அரசமைப்பு திருத்தங்கள் பின்வரும் எந்த அரசாங்க வடிவத்தை வலியுறுத்துகின்றன? லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட், அதாவது உள்ளாட்சி அமைப்பு, seventy third and seventy fourth constitutional amendment. பின்வருவனவற்றுள் எந்த நதி பீகாரின் துயரம்? பீகாரின் துயரம் கோஷி. அதே போல் மேற்கு வங்காளத்தின் துயரம் இருக்குது, தாமோதர்னு சொல்லுவாங்க. பின்வருவனவற்றை பொருத்தவும். புலம்பெயர்ந்தோர், த டயாஸ்போரா அப்படின்னு சொல்லுவாங்க. புலம்பெயர்ந்தோர் வந்து சியோனிச இயக்கம், ஜியோனிஸ்ட் மூமெண்ட். மாஸ்கோ, வார்சா ஒப்பந்தம், the Warsaw Pact, Moscow. Nikita Khrushchev, Nikita Khrushchev. இது வந்து கியூபா ஏவுகணை சிக்கல், Cuban missile crisis. Belgrade, Belgrade வந்து அணிசேரா இயக்கம், நான் அலைன் மூமெண்ட், பெல்கிரேட். முந்நூற்றி நாற்பது கிராம் வெள்ளி நைட்ரேட் கரைசல் அதிக அளவு கால்சியம் குளோரைடுடன் வினை புரியும் போது வெள்ளி குளோரைடை வீழ்படிவாக்குகிறது. முழுமையான வீழ்படிவாக்கல் நிகழ்ந்ததாக கருதினால் இவ்வினையில் உருவாகும் வெள்ளி குளோரைடின் நிறை, மோலார் நிறை கொடுத்துருக்காங்க. ஏஜி சில்வருக்கு நூற்றி எட்டு gram, N two twenty eight gram, O two thirty two gram, Cl two seventy one gram. So solve பண்ணால் நமக்கு டூ எயிட்டி செவன் கிராம் அப்படின்னு வரும், இரநூத்தி எண்பத்தி ஏழு கிராம். மனித மேம்பாட்டு குறியீட்டு அளவின் படி பின்வருவனவற்றுள் எந்த மாவட்டம் பின்தங்கிய இடத்தில் உள்ளது? அரியலூர். Which of the following district ranks lowest according to Human Development Index? Ariyalur. பின் குறிப்பிடப்பட்டவர்களுள் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் யார்? Tayyip Erdogan. Who among the following is the democratically elected head of the state? Tayyip Erdogan. பின்வருவனவற்றுள் எது சரியானது அல்ல? எது சரியில்லைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி தான் வந்து சரியில்லை. மின்னணு மற்றும் காகித பணம் இரண்டும் சமமாக மதிப்பீட்டினை சேமித்து வைக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தவறு. ஒரு லிட்டர் நீரின் வெப்பநிலை இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கே எனில் டென் பவர் மைனஸ் செவன் மோல்கள் கொண்ட கந்தக அமில கரைசலின் பிஹெச் மதிப்பு six point five two six point five two. The pH of a solution with ten power minus seven moles of sulfuric acid in one liter of water at two ninety-eight K is nearest to six point five two. நீரின் அடர்த்தி ஒரு கிராம் பர் மில்லி எனில் பன்னெண்டு மோலார் செறிவூட்டப்பட்ட ஹைட்ரோகுளோரிக் அமில கரைசலில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் நிறை சதவீதம் முப்பது புள்ளி அஞ்சு. ஒரு மோல் வந்து ஹெச் டூக்கு ரெண்டு கிராம் கொடுத்துருக்காங்க. சால்வ் பண்ணுறப்ப நமக்கு முப்பது புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். பின் வருவனவற்றை பொருத்தவும். Ethiopia Ethiopia Mussolini, Pretoria Boer War, Vietnam வெள்ளை பயங்கரவாதம், Brazil Pedro one, Brazil Pedro one. அடுத்தது பிக்யூஆர்எஸ் இஎஃப்ஜி மற்றும் ஹெச் என்பது படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி ஒரு கனசதுரத்தின் முனைகள் ஆகும். அதன் விளிம்புகள் தாமிர கம்பியினால் ஆனவை. முனை பிக்கு ஒரு ஏ மின்னோட்டம் அனுப்பப்படுகிறது. மேலும் முனை ஜியிலிருந்து ஒரு ஏ முன் மின்னோட்டம், அதாவது ஒன் ஆம்பியர் பெறப்படுகிறது. ஒவ்வொரு விளிம்பிலும் மின்னோட்டத்தின் திசையை அம்பு குறியீடுகள் காட்டுகின்றன எனில் இஹெச் என்ற விளிம்பின் வழியாக செல்லும் மின்னோட்டம் option C one by six A. பின்வருவனவற்றை பொருத்தவும். இனப்பெருக்க வகை எடுத்துக்காட்டு, டைப் ஆஃப் ரீப்ரொடக்ஷன் எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. பாலிலா இனப்பெருக்கம், ஏசெக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். ஸ்போர் ஃபார்மேஷன், விதை துகள்கள் உருவாதல்.
உடல் இனப்பெருக்கம் வெஜிடேட்டிவ் ரீப்ரொடக்ஷன், மொட்டு விடுதல் பட்டிங், பாலின பெருக்கம் பாலின பெருக்கம் இதுக்கு கருவுறுதல், மீளுருவாக்கம் மீளுருவாக்கம் hydra, regeneration hydra, sexual reproduction fertilisation. So இதுதான் வந்து சிக்ஸ்டி கொஷின்ஸு. இது வந்து சயின்ஸும் சோஷியல் சயின்ஸும் வந்து இதில் கேட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு அறுபது கொஷின் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸில் இருந்து கேட்டிருப்பாங்க. Thank you.